Hi friends, blouse cutting பண்ணிட்டா போதுமா? ரொம்ப கரெக்டாக தைக்கணும்ல. வாங்க இந்த வீடியோவில் எப்படி தைக்கிறது அப்படின்றத ஒரு அஞ்சு டிப்ஸோடு நான் வந்து சொல்கிறேன். இந்த அஞ்சு மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டா போதும். blouse stitching பண்ணும்போது அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் தவறு இல்லாமல் நீங்கள் வந்து பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தைக்கிறதுக்கு எந்தெந்த பீஸ்லாம் எடுத்து தைக்கலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். இதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸு. ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், பட்டன் பீஸ் வந்து தையல் போட்டுட்டேன். அடுத்தது பட்டி வந்து எடுத்திருக்கேன். மெயினாக கவனிக்க வேண்டியது, தையலுக்காக எங்கே விடுறீங்களோ அந்த தையலுக்காக விட்ட அளவை அப்படியே நீங்கள் தையல் போடணும். அப்போ தான் உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், பட்டியில் அரை இன்ச் தையலுக்கு விட்டுருக்கேன். அந்த அரை இன்ச்சில் கரெக்டாக தையல் வந்து நான் போட்டுட்டேன். அப்போ என்ன ஆகும், blouse வந்து தைச்சு முடிக்கும்போது உங்களுக்கு பட்டி பத்தாமல் போகுது, எச்சா இருக்குது, மேலே கீழே அந்த மாதிரி அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வந்து இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவு. இது வந்து டிப் நம்பர் டூ. ஸ்லீவ் வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். பேக் சைடு முடியுது அப்படின்னா பேக் சைடு தான் ஆரம்பிக்கணும். ஃப்ரண்ட்டு முடியுது அப்படின்னா ஃப்ரண்ட்டில் தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒரு நீங்கள் ரெண்டையும் ஒரே சைடாக வச்சு தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்லீவும் ஒரு பக்கமாக போயிடும். அதை மறுபடியும் நீங்கள் பிரித்து சரி பண்ணி தையல் வந்து போடணும். அதனால் ஸ்லீவ் ஸ்டிச்சிங் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணணும். பட்டி ஸ்டிச்சிங் பண்ணும்போதுமே நீங்கள் நோட் பண்ணணும், ரெண்டும் ஒரு சைடாக இருக்கா ரெண்டு பக்கம் இருக்கா அப்படின்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இது டிப் நம்பர் த்ரீ. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் டாட் வந்து போடுறது அதுதானே பெரிய தொல்லை. இந்த வீடியோவில் வந்து பாருங்கள், நான் டாட் வந்து ஷோல்டரை ரெண்டாக மடிக்கல, சிசர் கட் பண்ணியிருக்கோம்ல அதை கரெக்டாக ஈவனாக மடித்து டேப் வச்சு மார்க் பண்ணி நான் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறேன். ஏன்னா மூணு இன்ச் டாட்டுடைய உயரம் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து இந்த சைஸ் ப்ளவுஸ்க்கு கரெக்டாக இருக்கும். எல்லா சைஸ் ப்ளவுஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச் அப்படின்றது கரெக்டாக இருக்கும். அந்த சிசர் கட்டிலேருந்து க்ராஸாக டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பண்ணும்போது டாட் வந்து இந்த சைடு அந்த சைடு தள்ளிட்டு போகிறது, தூக்குன மாதிரி இருக்கிற இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இருக்காது. அடுத்தது ரெண்டாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டரை இன்ச் வச்சு மார்க் பண்ணி கால் இன்ச் அளவுக்கு தையல் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தையல் போடும்போது உங்களுக்கு அந்த பட்டன் சைடு வரக்கூடிய டாட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கின மாதிரி அந்த மாதிரி இழுத்துட்ருக்கிற மாதிரி முன்பக்கம் அந்த செஸ்ட்டுக்கிட்டே இருந்து லைட்டாக வந்து துணி வந்து பார்த்திங்கன்னா இழுத்துட்ருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை வந்து உங்களுக்கு இதில் இருக்காது. ஏன்னா கால் இன்ச் மட்டும்தான் நீங்கள் தையல் போடணும். அடுத்தது முக்கியமானது ஆம்ஹோல் டாட்டும் நான் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் டாட்டும் ஜாயின் பண்ணி பிரின்சஸ் மாடலாக நான் இதை வந்து ஜாயின் பண்ணுறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இதை நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படின்றது. இப்போ நான் எடுக்கிற மாதிரி அந்த சென்டர் டாட் நியர்லேருந்து ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கங்க. அது அப்படியே ஒரு அரை இன்ச்சில், அதாவது கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அளவுக்கு ஆம்ஹோல்கிட்ட டாட் ஸ்டார்ட் பண்ணணும். கொண்டு வந்து முடிக்கும்போது அந்த எஜ்லேயே அப்படியே கொண்டு வந்து அந்த நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம்ல அந்த டாட்டோட சேர்த்து முடிச்சிடணும். இந்த மாதிரி பண்ணும்போது கப்பு வந்து எடுப்பாக இருக்கும். ஆனால் வந்து ஷார்ப்பாக குத்துற மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள். கப் டாட்டுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், கப்பு ரொம்ப எடுப்பாக இருக்கும்.
நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, அந்த சென்டர் டாட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடோ அந்த சைடோ கொஞ்சம் தள்ளின மாதிரி வந்து போகும், லைட்டாக தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆம்ஹோல் டாட்டும் சென்டர் டாட்டும் ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கப்பு அழகாக எடுப்பாக இருக்கும். அடுத்தது பட்டி ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக அரை இன்ச் தான் நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்காக விட்டுருக்கோம். அப்போ அந்த அரை இன்ச் தையல் போடும்போது தான் சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்காது. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பட்டன் பீஸ்க்கு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டு இழுக்காமல் நேராக வந்து தையல் போட்டுக்குங்க. மெயின் வந்து முக்கியமாக எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பட்டன் பீஸில் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறது அது என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொக்கி பட்டி. இப்போ நான் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொக்கி பட்டி தான் வச்சுட்ருக்கேன். ரைட் சைடில் கொக்கி பட்டி வந்து வைக்கிறேன். இப்போ உள்பக்கம் மேலே வெளிப்பக்கமாக வச்சு அதை வந்து உள்பக்கமாக வந்து திருப்புறேன். இந்த திருப்பும்போது துணி வந்து இழுத்து தைச்சிடுறது. அப்போ நீங்கள் அந்த ஹூக்கு பட்டி வந்து ஹூக்கு வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வி பட்டியை விட ஹூக்கு பட்டி அதிகமாக ஒரு இன்ச் அளவுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எட்ஜில் ஒரு தையல் போட்டுட்டு, அதாவது ரஃப் தையல் அப்படின்ற ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா பட்டன் பீஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அப் அண்ட் டவுன் பிரச்சனைலாம் இல்லாமல் வந்து இருக்கும். பிளவுஸ் தைக்கும்போது எந்தெந்த இடத்த நீங்கள் வந்து சரி சரி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். ஆனால் அதை கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா தப்பு வராமல் பிளவுஸ் வந்து கண்டிப்பாக உங்களால் ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இதில் நான் வந்து ஐ கட்ட போகிறேன், அதனால் அப்படியே மடித்து வீப்பட்டி வீ போடாமல் தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து வந்துட்டோம். இப்போ பேக் சைடில் நம்ம ஃபஸ்ட்டு கால் இன்ச் அளவுக்கு மடித்து நேராக வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம சிசர் கட் வந்து பண்ணியிருக்கோம்ல, அந்த சிசர் கட் அளவுக்கு மடிச்சுட்டு மறுபடியும் நேராக ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். தைக்கும்போது சின்ன சின்ன டிப்ஸ் தான், ஒரு நாலஞ்சு டிப்ஸ் அதில் இருக்குது. அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்காது. நான் வந்து பார்த்திங்கன்னா டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிட்டேன். அந்த இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ண வரைக்கும் இந்த கிளாத்தை வந்து மடிச்சுட்டு டாட்டோடைய உயரம் ஒரு நாலு இன்ச் இருக்க மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். இந்த டிப்பு வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. நீங்கள் இடுப்பு உங்களுக்கு பேக் சைடு தூக்காமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அரை இன்ச் அளவுக்கு அந்த டாட் வந்து போடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடுப்பு நல்லா பிடிமானமாக தூக்காது. பேக் சைடு நீங்கள் கை தூக்குனாலும் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் இடுப்பு மேலே ஏறிட்டு போகிற மாதிரி இருக்கும், பேக் சைடு துணி தூக்குன மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக வந்து இருக்கும். அதனால் அரை இன்ச் அளவுக்கு டாட் போட்டுக்குங்க. அடுத்தது ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக நம்ம அரை இன்ச் வந்து கட்டிங்கில் எடுத்திருக்கோம். இப்போ ஸ்டிச்சிங் கரெக்டாக அரை இன்ச் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து அதாவது கழுத்து வந்து லூஸ் ஆகுது, முன்பக்கமாக ஷோல்டர் கிட்டே இறங்குது, அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். அடுத்தது நான் வந்து பார்த்திங்கன்னா நெக்குக்கு கிராஸ் பீஸ் வந்து கொடுக்குறேன். கிராஸ் பீஸ் கொடுக்கும்போதுமே சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, கழுத்தை இழுத்து இழுத்து தைக்கிறது. இதுவும் ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பு அப்படின்றது கழுத்தை இழுத்து தைக்கிறது. கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த கிராஸ் துணி இருக்குது பாருங்கள், அந்த துணியை கூட லைட்டாக ரெண்டு இழுப்பு இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மெயின் கிளாத்தில் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு இந்த இழுத்து வர்ற பிரச்சனை வந்து கொஞ்சம் குறையும்.
இப்போ நான் வந்து மேலே வந்து ஒரு தையல் போட்டு அதை அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டுட்டு ஒரு கால் இன்ச்சு அல்லது ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே, மேக்ஸிமம் நம்ம நெக்கில் கால் இன்ச் தான் தையல் போடுவோம், ஒரு சிலர் அரை இன்ச் போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கீங்களோ அந்தளவுக்கு அந்த துணியை மடித்து நேராக தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கவனமாக வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து நீங்கள் ஹெம்மிங் பண்ணலாம் அல்லது பெரிய தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தைக்கும்போது நமக்கு டைமிங் வந்து எவ்வளவோ வந்து குறையும். இப்போ அடுத்தது ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது, இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு டிப் தான். ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது நீங்கள் ஸ்லீவ் துணியை இழுக்கக்கூடாது. ஸ்லீவ் துணியை இழுக்காமல் நீங்கள் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது தான் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் சிசர் கட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். இப்போ ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய சிசர் கட்டும் ஆம்ஹோல் சைடு இருக்கக்கூடிய சிசர் கட்டும் கரெக்டாக மேட்ச் ஆகணும் அப்படின்னா ஸ்லீவை இழுக்காமல் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இன்னொன்று, ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, பேக் சைடுக்கு ஃப்ரண்ட் பீஸை வச்சுருவாங்க, ஃப்ரண்ட்டுக்கு பேக் பீஸை வச்சு ஸ்லீவை மாற்றி அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் மாற்றி தைச்சிட்டாலும் உங்களுக்கு ஷோல்டர் தூக்கின மாதிரி இருக்கும். ஏன்னா முன்பக்கம் நம்ம வந்து ஆம்ஹோல் டெப்த்து கொடுத்துருப்போம், அதை பின்பக்கம் கொண்டு போய் ஜாயின் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணி இழுத்து நீங்கள் பட்டன் போட்டுற மாதிரி இருக்கும். அதை சரி பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து இடுப்பு சுற்றளவு, அதாவது பட்டி சுற்றளவை வந்து மார்க் பண்ணிக்கிறேன் முன்பக்கம். அடுத்தது உள்பக்கமாக திருப்பிட்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணுறேன். ஆம்ஹோல் ரவுண்டு சிசர் கட் இருக்குது, கீழே ரெண்டு பக்கமும் மார்க்கிங் இருக்குது. அதை நேராக வச்சுட்டு நல்லா ஒரு பேக் ஸ்டிச் வந்து போட்டுட்டு கொஞ்சம் தூரம் தையல் போட்டுட்டு நம்ம அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த சைடு ப்ளஸ் மாதிரி கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் கையில் நீங்கள் கரெக்டாக எடுத்து விடுங்க. முடிஞ்சால் சில பேர் சரியாக ஜாயின் பண்ண முடியல அப்படின்னா அந்த சைடு ப்ளஸ் மாதிரி வர்றதுக்கு வச்சு ஒரு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சைடு வந்து ஜாயின் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். எதை நீங்கள் கவனிக்கணும், எந்தெந்த இடத்துல நீங்கள் கவனித்து தையல் போட்டால் உங்களுக்கு ப்ளவுஸில் பிரச்சனை வராது அப்படின்றத நான் நிறையா சொல்லியிருக்கேன். அதெல்லாமே நீங்கள் க ஜாயின் பண்ணி பாருங்கள். இப்போ இதுலேயுமே வந்து பாருங்கள், நான் சைடு வந்து ஜாயின் பண்ணும்போது ப்ளஸ் மாதிரி கரெக்டாக இருக்கா அப்படின்றத துணியை நகர்த்தி நகர்த்தி பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து இருக்காது. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.